திருச்சியில் மலேசிய பொண்ணு. இந்த ரெசிபியை மலேசியாவில் Kuih Kacang Hijau அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே இங்கே சுழியம், பச்சை பயிறு உருண்டை, பைத்தம் பணியாரம்னு பல விதமாக சொல்கிறாங்க. வாங்க இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சை பயிரை 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பயிறு நல்லா வெந்துடுச்சு. இதை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரைக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதுக்கு கம்பி பதம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. கொதி வந்ததும் இது கூடவே துருவன தேங்காவையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் வேக வச்ச பயிரையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை கிளறும் போதே நசுக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு கட்டியாக ஆரம்பித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுறலாம். அடுத்ததாக இதுக்கு நம்ம மாவு கோட்டிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆறுன பயிரை உருண்டைகளாக பிடிச்சி இதை மாவில் முக்கி சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பச்சை பயிறு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.